பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
நிறைய பேர் பேசிட்டாங்க, அது ஒரு இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தீங்க, அதனால் வேகமாக சொல்லிடுறேன். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதல்ல வணக்கம். முதல்ல இந்த படத்தை வந்து இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் எடுத்து ரிலீஸ் பண்ணலான்னு வந்திருக்கிற உத்ரா ஹரி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார், வாழ்த்துக்கள். இது பதினேழு வரைக்கும் இது மாதிரி பண்ணி நல்லபடியாக பண்ணுங்க சார். முதல்ல உங்களோட thanks sir. அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு ஆஃபீஸுக்கு வரேன், வளசவாக்கத்தில் ஆஃபீஸு. சின்ன ஒரு நடி நடிகை நான் உள்ளே போனால் ஒரு பதினோரு பேர் கொண்ட குழுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பதினோரு பேர் உட்காந்துருக்காங்க சுற்றி. நடுவில் வந்து ரவி சார் உட்காந்துருக்காரு, ப்ரொடியூசரு நாதனு அண்டு சதீஷு ஃபாசிலு கேமராமேன் டிபார்ட்மெண்ட்னு பதினோரு பேர். டக்குன்னு போனோடனே பதட்டம், என்னங்க அப்படின்னு ஹால்லே உட்காந்துருக்காங்க. வாங்க உட்காருங்க அப்படின்னாங்க. ஐயோ, என்னங்க விஷயம் அப்படின்னு. நாதன் ஆரம்பிங்க அப்படின்னு நாதன் வந்து ரெண்டு வரி சொல்லுவாப்புல. அடுத்து ஒரு நிமிஷம் நாதன் நான் சொல்கிறேன் அப்படின்னு ரவி சார் சொல்லுவார். ரவி சார் ஒரு நிமிஷம் இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு ஜெய் சொல்லுவாப்புல. ஜெய் ஒரு நிமிஷம் இருங்க டேரக்டர் பாசில் நான் சொல்கிறேன். இதுக்கு நடுவில் சதீஷ் வேற, சார் இங்கே இங்கே நான் இங்கே ஆர்ஆர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை நான் பேசுகிறேன் அப்படிமா. தம்பி டேய் செம்மையா இருக்குடா, அந்த இந்த டீமே நல்லா இருக்குடா நினச்சேன். யார் ஹீரோ அப்படின்னு இருக்கிற அது சொல்கிறோம் அப்படின்னு. அப்புறம் சாரு பேரை சொன்னோடனே எப்பா இந்த பதினோரு பேரையும் அடக்கி ஆள்ற ஒரு தலைமை இருக்காப்புல, கவலையே இல்லை. அதனால அந்த படத்துக்குள்ள நம்ம போயிடலாம். இந்த பதினோரு பேருக்கு யார் யார் பதினோரு குதிரை போட்டு இந்த இந்த இதுல எல்லாம் காட்டுவாங்களே, கர்ணன் ஓடிட்டு வருவார்ல அந்த மாதிரி. அப்புறமா அந்த ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த பதினோரு பேர் பார்த்தோன்னே எடுத்தோன்னே ஹீரோ யாரு அப்படின்னு, natty சார், ஓகே நல்லா இருக்கு இந்த ப்ராஜெக்ட் பண்றேன், நான் மேற்கொண்டு பேசுங்க அப்படின்னு. அப்படி எல்லாருமே ஒரு குடும்பமாக இருந்தாங்க. ஃபாசில் வந்து இந்த பக்கம் ஒரு எடிட்டராக இருப்பான், இந்த பக்கம் இபிஆ ஒரே லேப்டாப்பில் இந்த பக்கம் லேப்டாப்பில் எடிட்டிங் பண்ணிட்டு இந்த பக்கம் இபிஆ வேலை பார்த்துக்கிட்டு அப்படியோ வேலை பார்த்துட்டு இருந்தது. அங்கேருந்து நான் ரெண்டாவது இடமா இந்த படத்தை ரொம்ப சொல்கிறது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டும், ரொம்ப வந்து இப்போ நாதன்லாம் இப்போ சாரிலாம் கேட்டீங்க அப்படிலாம் இல்லை நாதன், நல்லா எல்லாருமே ஒரு குடும்பமாக இருக்கும். ஒரு தொழிலில் நல்லது கெட்டது வரும், முன்ன பின்ன இருக்கும், அதெல்லாம் இல்லை. இந்த வாழ்க்கை இந்த பாதி வாழ்க்கை வந்தாச்சுன்னா எல்லாருமே முழுசாக வாழ போகிறது இல்லை. தொண்ணூறு எம் நூறு வயசுக்கு மேலே யாராவது இருந்தால் காட்டுங்க, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஜாலியாக சந்தோஷமாக பாசிட்டிவாக தான் பேசணும், பாசிட்டிவாக இருக்கும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இப்போ முக்கியமாக ரெண்டு சொல்கிறது ரவி சார். ரவி சார்கிட்ட போய் ரவி சார்கிட்ட போய் பதினோரு பேர் இப்போ கொண்டு முடிச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, சார் இப்போ என்ன கதை ஓகே ஆயிடுச்சா இப்போ அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்க்ரீன் பிளே டைலாக் எழுத வேண்டி வரும் அப்படின்னாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாங்க இங்கேருந்து இந்த மொத்த குரூப்பையும் வந்து இந்த கோவா படத்தில் வந்து ஒரு வண்டி ரெடி பண்ண வேன் ரெடி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பதினோரு பேரையும் ஒரு வேன் பிடிச்சி ஏற்றிக்கிட்டு வேலூர் கூட்டி விட்டார் ரவி சார். கூட்டி போய் அங்கே போனால் ஒரு பெரிய பயங்கரமான ஒரு ஸ்டார் ஹோட்டலு, ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் எல்லாரும் குளிங்க அப்படின்னு பதினோரு பேரும் ஸ்விம்மிங் பூலில் குளித்தோம்.
அப்போ natty சார் போன் அடிச்சார், என்ன muruganandam எங்கே இருக்க அப்படின்னு. சார் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு இருக்கேன். ஏய் என்னையா ஸ்க்ரீன் பிளே எழுத போகணும்னு சொன்னீங்க, டைலாக் எழுத போகணும்னு சொன்னீங்க, குளிச்சுட்டு இருக்கியா? இல்லை சார் எங்களை கொண்டு வந்து இங்கே விட்டுருக்காரு, ஃபர்ஸ்ட் எல்லாரும் குளிங்க, அப்புறம் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பேசலாங்கிறாரு. நான் என்ன சார் என்ஜாய் பண்ணுறோம் சார், எல்லாமே கொடுக்குறாரு, பணமும் கொடுக்குறாரு, குளிக்க வந்துடுறாரு, சாப்பிட வந்துடுறாரு, என்ன சார் பண்ணுவேன் அப்படின்னு. சரி எல்லாம் முடிச்சு ஓகே கதையை பண்ணுவீங்க கரெக்டாக அப்படின்னு திட்டினாரு ரவி சார். அதுக்கப்புறம் ரவி சார் போய் எல்லாம் போய் குளிச்சுட்டு அந்த மாதிரி எழுதிட்டு வந்த கதை தான் இது. அப்படிப்பட்ட எங்களை ஒரு ஒரு குடும்பமாக ஏற்றுக்கிட்டு நம்ம தம்பி யாரோ கவிஞர் சொன்னார்னு நினைக்கிறேன், எங்களை சாப்பிட வச்சு அளவு பார்த்தாரு. நம்மளுக்கு ஒரு ஹோட்டலுக்கு கேட்டோம்னா பார்வதி பவனு, வசந்த வீர சரவண பவனு, நம்ம இருந்த அப்படி அஞ்சப்பர் இப்படி தான் ஞாபகம் வரும், தலப்பாக்கட்டிலாம் ஞாபகம் வரும். ஆனால் எனக்கு எந்த கேள்விப்படாத ஹோட்டல்களை தமிழ் சென்னைக்குள்ளே காட்டின பெருமை வந்து ரவி சாருக்கு சேரும். அந்த ஹோட்டலில் கொண்டு வந்து உட்கார வச்சு விதவிதமாக வாங்கி கொடுத்து அளவு பார்ப்பாரு. உங்கள் மனசுக்கு, சாரி சீரியஸாக சொல்கிறேன், இது வரைக்கும் காமெடியாக சொல்கிறேன், உங்கள் மனசுக்கு உங்களுடைய அந்த தாராள குணத்துக்கு உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க சார், கவலையப்படாதீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க சார், நான் ஜெயிப்பீங்க. இதை வந்து ஒரு ஒரு அருள் ஒரு மனப்பூர்வமாக மனத்தில் மனதில் சொல்கிறேன், உண்மையான அடிமனசுலேருந்து சொல்கிறது வந்து ஒரு இயற்கை கடவுளுக்கு சமம் சார். நான் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, கவலைப்படாதீங்க, ஜெயிப்பீங்க சார். நாதன் டக்கு டக்குன்னு வந்துடுறேன். நாதன் வந்து டேரக்டராக என்னை வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டாகவும் டைலாக் ரைட்டராக இருந்துட்டு டைரக்ஷன் சைட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட பேசும்பொழுது இவன் பேசுகிறது நியாயம்தான் அப்படின்னு அந்த நியாயத்தை கண்டுபிடிச்சி அதை வந்து பொறுமையாக போகிறதுக்கு ஒரு குணம் வேணும். நண்பா நாதன், உன் குணத்துக்கு உன் பொறுமைக்கு நீ பெரிய டைரக்டராக வருவ. வாழ்த்துக்கள் நண்பா.